பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா கரும்பு வந்து வெளுத்து போயிருந்தது அப்படின்னா சுகர் கேன் பயாலஜிக்கல் பூஸ்ட் அப்படிங்கிற மருந்தை தெளிச்சு விட்டால் நல்லா கருகருப்பு பிடிச்சிக்கும். வாழையில் இலை வந்து விரியல அப்படின்னா பயாலஜிக்கல் பூஸ்ட் பனானா வந்து தெளிச்சு விட்டோம் அப்படின்னா அது வந்து நல்ல இலை வந்து விரிஞ்சு மணலாட்டம் இருந்துச்சு. அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா காய்கறிகளில் பிஞ்சு கொட்டுது, பூ பிடிக்கல அப்படின்னா பயாலஜிக்கல் பூஸ்ட் வெஜிடபிளை கொடுத்தோம் அப்படின்னா நல்லா பூ பிடிக்கும், பிஞ்சு நல்லா எடுக்கும். இன்னைக்கு வந்து நிறையா விவசாயிகள் வந்து கேட்டாங்க, இந்த பக்கம் வந்து வாழை நிறையா இருக்குது, வாழை தாருக்கு அடிக்கிற மருந்து வந்து எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு நிறையா கேட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் அதைய கவனத்தில் எடுத்துட்டு பண்ணாரியம்மன் டிடிஎம் சார்ட்ட ஒரு மாதமாக சொன்னோம். அவரும் ஒரு மாதமாக நல்ல முயற்சிகளை எடுத்து இன்னைக்கு புதுசாக பண்ணாரி அம்மன் பனானா பஞ்ச் ஃபோலியார் அப்படிங்கிறத புதுசாக கொடுத்துருக்காரு. அவருக்கு முதல்ல இந்த இடத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம காய் வந்து நீளம் அல்ல, காய் வந்து உருட்டு வரல, காய் வந்து சைனிங் வரல அப்படிங்கிற இடத்துல இந்த பனானா பஞ்ச் போலியாரை 10 லிட்டர் தண்ணியில் 100 மில்லி கலந்து நம்ம தெளித்து விட்டோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். காய் நல்லா உருட்டு வரும், காய் நல்லா சைனிங் வரும், காய் நல்லா நீளம் வரும், வெயிட்டு கிடைக்கும். இது எப்பப்போ பயன்படுத்தணும் அப்படின்னா, நம்ம தார் போட்டு பூ ஒடிச்சதுக்கு அப்புறமா 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லி பண்ணாரி அம்மன் பனானா பஞ்ச் போலியாரை கலந்து தாரில் ஃபுல்லாக நனையிற மாதிரி முன்பக்கம் பின்பக்கம் எல்லாம் ரவுண்டாக நனையிற மாதிரி அடித்து விட்டுட்டிங்கன்னா போதும். இதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அடிச்சிடுறோம், பூ ஒடிச்சதுக்கப்புறம் ஒரு தாட்டி அடிச்சிடுறோம். அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் கழித்து இன்னொரு டோஸ், அதுக்கப்புறம் 10 நாள் கழித்து இன்னொரு டோஸ். ஏன் 3 டோஸாக பிரித்து போடுறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரே டோஸில் உங்களுக்கு ஒரே மாதிரி தார் ஈனாது, ஒவ்வொரு டைமில் தான் ஈன ஆரம்பிக்கும். அதனால் ஒரு 3 டோஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா இது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த மாதிரி முறைகளை நீங்கள் பயன்படுத்தி வாழையில் ஒரு நல்ல லாபத்தை எடுக்க வேணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.